இன்று இந்த தேனி மாவட்ட உலாவில் நண்பர் வள்ளி சாப்ட்வேர் ஆனந்தன் சொக்கலிங்கம் அவர்கள் இங்கு வைத்திருக்கிற ஒரு ஐந்து ஏக்கர் நிலத்திற்குள் சுற்றி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் நிற்கின்ற இந்த இடம், இந்த பக்கம் மேலே பார்த்தால் கொழுக்கு பாறை. இப்பொழுது நாங்கள் நிற்கின்ற பாறையும் இந்த பாலமும் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிகள் எடுத்த இடம் இதுதான். சத்யராஜ், சிவகார்த்திகேயன், சூரிய அவர்களெல்லாம் நடித்த அந்த இந்த இடத்தில்தான் படத்தினுடைய இறுதிக்கட்ட காட்சி எடுத்த இடம். இங்கே தான் ஒரு சின்ன வீடு மாதிரி போட்டு எடுத்து எடுத்த எடுத்து அதுவும் அவர் இவருடைய இடம்தான். இங்கே தான் இந்த படத்தின் இறுதிப்பட கா காட்சிகள் எடுத்ததாக சொன்னார். அருமையான இடம், சுற்றி பார்ப்பதற்கு உங்க சுற்றி காண்பித்தார். அவ்வளவு அழகான இடம். இங்கே வந்து இன்று இந்த ஆற்றில் குளிப்பதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. ஓகே.